தஞ்சாவூரில் E two W study centre மற்றும் நியூஸ் செவன் தமிழ் சார்பில் இரண்டு நாள் கல்வி கண்காட்சி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. E two W study centre சார்பில் கல்வி கண்காட்சி தஞ்சை தமிழரசி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கண்காட்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் டி கே ஜி நீலமேகம், தஞ்சை மாநகர மேயர் ராமநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் மருத்துவர்கள் சாத்தப்பன், ராதிகா மைக்கேல் மற்றும் தஞ்சை மருதுபாண்டியர் கல்வி குழுமத்தின் அறங்காவலர் மருதுபாண்டியன் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். இக்கண்காட்சியில் மருத்துவம், பொறியியல், கலை உள்ளிட்ட அனைத்து வகை கல்லூரிகளும் கலந்து கொண்டன. மேலும் இந்நிகழ்வில் பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு முழு கட்டண சலுகை அளிக்கப்பட்டது. பெற்றோரை இழந்த மாணவர்களுக்கும் முதல் தலைமுறை பட்டதாரிகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் உள்ளிட்ட மாணவர்களுக்கும் சிறப்பு கட்டண சலுகைகள் வழங்கப்பட்டன. இக்கல்வி கண்காட்சியில் திரளான மாணவர்கள் கலந்து கொண்டதோடு சிலர் அங்கேயே கல்லூரி படிப்புகளிலும் சேர்ந்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை E two W study centre நிர்வாக இயக்குனர் வைரபாலா தியாகராஜன் மற்றும் மேலாளர் ஜோதிபாசு ஆகியோர் செய்திருந்தனர்.